வணக்கம். நம்ம ஏற்கனவே பிசி எக்ஸாம் பாஸ் பண்ண மாணவர்கள், அப்புறம் எஸ்ஐ எக்ஸாம் பாஸ் பண்ண போகிற மாணவர்கள் எல்லாருக்கும் ஃப்ரீயாக ஃபிசிக்கல் நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த பதிவை பார்த்து நிறைய மாணவ மாணவர்கள் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. எங்களோட ஃபிசிக்கல் கிளாஸ் நல்லா தான் போயிட்டு இருக்குது. இங்கே நிற்கக்கூடிய மாணவர்கள் நிறைய பேர் நம்மக்கிட்ட படித்த மாணவர்கள், நிறைய பேர் வந்து ஃபிசிக்கல் ஜாயின் பண்ணுவாங்க. நிறைய மாணவர்கள் வந்து நிறைய அகாடமியில் படித்தவங்க, அப்படிலாம் நிறைய மாணவர்கள் வந்திருக்காங்க. எதுக்காக திருப்பி இந்த பதிவு அப்படின்னா, நம்ம ஏற்கனவே வந்து ஒரு பதிவு போட்டிருந்தோம். அகாடமியில் நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அக்காமடேஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இடம் கம்மியாக இருக்குது. அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய மாணவர்கள் வந்து ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதனால நிறைய மாணவர்கள் வந்து அங்கே இடம் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ நாங்கள் வந்து புதுசாக ஒரு இடத்த ரெடி பண்ணிட்டோம். அதனால நிறைய மாணவர்கள் வந்து ஜாயின் பண்ணலாம், பிரச்சனை இல்லை. இது வந்து அண்ணா ஸ்டேடியம் தான், நாகர்கோவிலில் இருக்கக்கூடிய அண்ணா ஸ்டேடியம் தான். இந்த ஸ்டேடியத்தில் நாங்கள் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறோம். மற்ற நேரங்களில் ரோப் ப்ராக்டிஸ் எல்லாமே நாங்கள் அகாடமிலேயே பண்ணிடுவோம், புரியுதுங்களா? அதனால் ஃபிசிக்கலை பொறுத்தவரை உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. முடிஞ்ச அளவு இருக்கக்கூடிய டைமில் எப்படி கிளாஸ் எடுக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கிளாஸ் எடுத்து உங்களை தயார் பண்ண வேண்டிய என்னோட கடமை. வரக்கூடிய நான் மாணவர்கள் இந்த ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. முக்கியமாக எஸ்ஐ எக்ஸாம் எழுதியிருக்க மாணவர்கள் எல்லாமே இன்னுமே நீங்கள் கட் ஆஃப் தேடிட்டே இருக்கீங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு தேடிட்டே இருக்கீங்க. நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இப்போ பிசி எக்ஸாமே வந்து நம்ம எதிர்பார்த்த கட் ஆஃப்லேருந்து நம்ம சொன்னதுலேருந்தே கம்மியாக தான் வந்திருக்கு. இதே தான் எஸ்ஐ எக்ஸாம்லேயே நடக்கும், புரியுதுங்களா? போன முறையிலேருந்து ஆறு ஏழு மார்க் கம்மியாக தான் வரும். இன்னும் நீ கட் ஆஃப் வீடியோ தேடிட்டு இருக்காம ப்ராக்டிஸை ஸ்டார்ட் பண்ணுங்க. ப்ராக்டிஸை ஸ்டார்ட் பண்ண பிறகு பண்ணலை அப்படின்னா கடைசி ரிசல்ட் வந்த பிறகு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதனால வரக்கூடிய மாணவர்கள் எஸ்ஐ எக்ஸாம் ஆகட்டும், அல்ல இன்னுமே பிசி எக்ஸாமும் கேட்டுட்டு தான் இருக்காங்க, வரலாமா வரலாமான்னு கேட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கு எக்ஸாம் பிசிக்கல் டேட்டே போட்டாங்க. நிறைய பேர் இந்த மார்க் போட்டா வருமா அந்த மார்க் போட்டா வருமான்னு கேட்டுட்டு இருக்காங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த வாட்டி போலீஸ் எக்ஸாமை பொறுத்தவரை பிசிக்கல் ரொம்ப டஃப்பாவே இருக்காது. நல்லா பண்ணீங்கன்னா இருபத்தி நாலு மார்க் எடுத்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு போலீஸ் வேலை வந்துடும். அதே மாதிரி எஸ்ஐ எக்ஸாம்லயுமே நீங்க பார்டர்ல பாஸ் பண்ணீங்கன்னா நிச்சயமா நீங்க என்ன பண்ணிடலாம், பிசிக்கல நூறு ஃபிஃப்டீன் போட்டீங்கன்னா நிச்சயமா வேலை கிடைச்சிடும். இதுதான் இருக்கக்கூடிய அப்டேட். இன்னும் நிறைய பதிவுகளை பார்த்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணாம இருக்காதுங்க. இங்க பிசிக்கலை பொறுத்தவரை உங்களுக்கு எந்த காசும் கிடையாது, நீங்க ஃப்ரீயா தான் உங்களுக்கு காசு எடுக்கிறோம். அக்காமடேஷனை மட்டும் நீங்க பே பண்ற மாதிரி இருக்கும், புரியுதுங்களா? வரக்கூடிய மாணவர்கள் இன்னுமே வந்து ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருக்காம வந்து ஜாயின் பண்ணுங்க. வரணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள் ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.